Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இப்போ ப்ளவுஸ்க்கு வந்து இந்த கிராஸ் பட்டி முன்னாடி தப்போம் இல்லையா, அது வந்து பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் வந்து டாட் போட்டு வச்சுருக்கேன். அந்த முன்பக்கம் உள்ள துணியை நான் எடுத்துக்கிட்டேன். பட்டி வந்து நான் தச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் வந்து இப்போ எப்படி தைக்கிறேன்னா, நல்ல தையல் உள்ள பக்கத்தை கீழே போட்டு நல்ல பக்கத்தை மேலே போட்டுக்கிட்டு இந்த பட்டி வந்து பாருங்கள், நான் பிசுறு உள்ள பக்கத்தை நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன் பாருங்கள். நான் நாலு கிளாத் வச்சுருக்கேன். அதில் நாலு கிளாத்லேயும் வந்து ஒரு அது நம்ம முன்பக்கம் வந்து ஒரே கிளாத்தாகவும் வரும், உள்பக்கமும் ஒரே கிளாத்தாக வரும். அது மாதிரி தான் இப்போ நான் வச்சு தச்சிருக்கேன் பட்டியை. இப்போ பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு இப்போ நான் தச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு இதை தச்சுட்டேன். அப்படியே நம்ம விரித்து விட்டு பாருங்கள், நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். ஷோல்டர் பக்கத்தை நம்ம பக்கமாக வச்சு தச்சுக்கிற வேண்டியது. அப்படியே மடிச்சுக்கணும். நான் மடிக்கிற மாதிரியே மடிச்சுக்கிறணும். மடித்து அந்த கார்னரில் கரெக்டாக வச்சுக்கிறணும். அப்போ தான், இல்லைன்னா நம்மளுக்கு வந்து நெஞ்சு பட்டி வைக்கும்போது ஏற்றி இறக்கி தெரியும். இப்போ நம்ம தச்சுட்டு மீதம் உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தைக்கும்போதே ஒரு டாக்கா ஒரு டாக்காவை நான் போட்டுக்கிட்டு தச்சுக்கிறணும். இது மாதிரி தைக்கணும். இப்போ இது மாதிரி நம்ம தைக்கும்போது த தையல் வந்து நல்லா துல்லியமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் பொறுமையாக சொல்லி கொடுக்குறது. ஸ்பீடு பண்ணாமல் அப்படியே எப்படி நான் தைச்சேனோ அதே மாதிரியே நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ அப்படியே நம்ம பெரட்டிக்கிறணும். சும்மா பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நம்ம பெரட்டி அப்படியே அந்த பிசுறுலாம் இப்போ பாருங்கள், எடுக்கும்போதே உள்ளே போயிடும். இது மாதிரி எடுத்துக்கிறணும். ஒன்று போல் நல்லா எடுத்து விட்டு நம்ம நீவி விட்டுக்கிறணும். பாருங்கள், மிச்சம் இருக்க அந்த கிளாத்தெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணிக்கிறணும். இப்போ தையல் நம்ம போட்டுக்கிறோம். நல்லா இழுத்து மேல் பக்கத்தையும் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த மீதம் இருக்கிற துணியை நம்ம வந்து கட் பண்ணால் தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து அதை கட் பண்ணி விட்டுருவோம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் அது அதை கட் பண்ணிட்டா தான் நம்மளுக்கு தையல் போடுறதுக்கு, படிமான தையல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஊசி எடை தையல் மாதிரி ஒரு தையல் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த ஊசி எடை தையல் எதுக்குன்னா துணியை வந்து நழுவ விடாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த ஒரு தையலை நம்ம போட்டுக்கிறணும். இப்போ நான் அந்த தையலும் நான் போட்டுக்கிட்டேன். நான் வந்து சொல்கிற நம்ம தைக்க வர்ற பிள்ளைங்களுக்கும் இதே மாதிரி தான் சொல்லித்தருவேன். அதுக்கப்புறம் மிதியடை தையல்னு சொல்லுவோம். மிதியடை தையல்னால் அந்த பல்செட்டு வருது பாருங்கள், அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கிட்டு ரெண்டு இது இருக்கும் பல்செட்டில். அதில் அந்த ப இது வந்து மிதியடை தையல். இப்போ ஊசியடை தையலும் போட்டோம், மிதியடை தையலும் போட்டோம். இதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கம் பிசுறு தெரியாது.